MGRல தொடங்கி கலைஞர், ஜெயலலிதா, பாக்யராஜ், TR Sarathkumar, சீமான், விஜயகாந்த், கமல்ஹாசன், உதயநிதினு சினிமாவில் தொடங்கி அரசியலுக்கு வந்த வரிசையில் கடந்த வருஷம் 2024 விஜயும் வந்திருக்காரு. 2024 பிப்ரவரியில் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியும் தொடங்கியிருக்காரு விஜய். கோட் படத்தோட ஷூட்டிங் சமயத்தில் அது சம்பந்தமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தப்போ இன்னும் ஒரு படம் கமிட்மெண்ட் இருக்கிறதாவதும், அதாவது thalapathy 69 முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கள அரசியலில் இறங்கிடுவாருன்னு சொல்லியிருந்தாரு. அது விஜய் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுக்கு அடுத்ததாக அக்டோபர் 27 அன்னைக்கு TVK மாநாடு ஒன்றும் நடத்தினாரு. thalapathy 69 மொத்தமாக முடிச்சுட்டு தான் கம்ப்ளீட்டாக கள அரசியலுக்கு வருவேன்னு சொல்லியிருந்த விஜய் முதல் முறையாக நேற்று பரந்தூர் மக்களை ஏர்போர்ட் விஷயமா சந்திச்சிருக்காரு. அப்போ அங்கே அவர் பேசும்போது நாட்டோட முக்கியமானவங்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் அவரோட பயணத்தை தொடங்க முடிவு செஞ்சிருக்கதாகவும், அதுக்கு பரந்தூர் தான் சரியான இடம்னும் தோணியதால அவரோட கள அரசியல் பயணத்தை அந்த மக்களோட ஆசையோட அங்கிருந்து தொடங்குறதாகவும் சொல்லியிருந்தாரு. thalapathy 69 முடிச்சுட்டு தான் கள அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன விஜய் நடுவுலையே பரந்தூர் போய் அவரோட கள அரசியலை தொடங்கினதுக்கு என்ன காரணம் இருக்கும்? அதோட முன்னதாகவே வெளியாகி இருந்த thalapathy 69 அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டரில் the torch bearer of democracy arriving soon அப்படின்னு தீப்பந்தத்தோட வெளியாகி இருந்துச்சு அந்த போஸ்டர். thalapathy 69 hvinoth இயக்கியிருக்காரு. பொதுவாகவே அவரோட படங்கள்னு வச்சுக்கிட்டா சின்ன அளவுலையாவது அரசியல் பேசாமல் இருக்க மாட்டார். தீரன் அதிகாரம் ஒன்று, நேர்கொண்ட பார்வை, வலிமைன்னு அவரோட படங்களில் எல்லாத்துலேயுமே அரசியலுக்கான பங்கு கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் thalapathy 69 அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்லேயே பெரிய அளவில் பொலிட்டிக்கல் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. அந்த torch bearer of democracy arriving soon அப்படின்ற வாக்கியம் படத்துக்காகவா இல்லை அரசியலுக்காகவா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்போ விஜயோட பரந்தூர் விசிட்டுக்கும் thalapathy 69க்கும் சம்மந்தம் இருக்கா? இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது போல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க Tamil reports சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.